Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் எழுபத்தி மூன்று இருபத்தி நான்கு. உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி, முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்ளுவீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய ஆலோசனையின்படி நாம் நடக்கும்போது முடிவிலே நம்மை மகிமையில் ஏற்றுக்கொள்ளுவார். ஆனால் இன்றைக்கு மனிதர்களுடைய ஆலோசனை அதிகமாக இருக்கிறது, தேவனுடைய ஆலோசனை குறைவாக இருக்கிறது. நாம் எடுக்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் ஆலோசனை தேவையாய் இருக்கிறது. மனிதர்களுடைய ஆலோசனை அதினதின் சமயங்களுக்கு மாத்திரமே. ஆனால் தேவனுடைய ஆலோசனை நம் வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கும். அவருடைய ஆலோசனை நம் வாழ்க்கையின் துவக்கம் முதல் முடிவு வரை நிலைக்கும். இன்றைக்கு நீங்கள் உயர்வதற்கு, உங்கள் வாழ்க்கையை வாழ்வதற்கு, உங்கள் பிள்ளைகளை வளர்த்துவதற்கு, உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு, இப்படி ஒவ்வொரு காரியத்துக்கும் மனிதர்களுடைய ஆலோசனையின்படி வாழுவீர்கள். ஆனால் மனிதர்களை படைத்தது நம் தேவன். அவருடைய சமூகத்தில் அமர்ந்து, ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையின் துவக்கம் எப்படி இருக்கும்? என்னுடைய எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்பட என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய பலவீனங்கள் மாறுவதற்கு என்ன பண்ண வேண்டும் என்று அவரிடம் ஆலோசனை கேட்க வேண்டும். அப்போது நம் எதிர்காலத்தில் சகல ஆசீர்வாதங்களையும் காண முடியும். அதற்கு நாம் தேவனோடு இருக்க வேண்டும். அதாவது அவருடைய வேதத்தை அனுதினமும் வாசித்து அனுதினமும் ஜெபிக்கிறவர்களாக அவருடைய ஆலோசனையின்படி நடக்கும்போது தேவனுடைய மகிமையில் ஏற்றுக்கொள்வீர்கள். அதாவது அவருடைய நித்திய மோட்ச வீடு என்னும் பரலோகத்தில் தேவனுடைய மகிமையில் ஏற்றுக்கொள்ளப்படுவீர்கள். ஆமேன்.